ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவரமுனியே நம. ஸ்ரீ வானாச்சல முனியே நம. ஸ்ரீசைலசதயாபாத்திரம் தீபக்தியாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனி. ரம்யஜா மாத்ரி யோகீந்திர பாதிரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜ முனிம்பதே. நீலாதுங்கஸ்தனிகிரிதடி சுப்தமுப்போத்திய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்துதி சித்தமத்யாவயந்தி சோஷ்டிஷ்டாயாம் சஜனிகதம் யாவலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமைதி உதயம் பூயை வாத்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணி Thiruppavai நிசியால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு சூடிக் கொடுத்தல் தொடர்கொடியதல்பாய் பாடியுள்ள பல்லுடைய நடினீ வேங்கடவர்க்கு விதியனை மாத்தம் நாம் கடவா வண்ணமல்கு. வேதமனைத்துக்கும் வித்தாகும் என்று நம் பூர்வாச்சாரியார்களால் கொண்டாடப்படும் இந்த Thiruppavai வேதார்த்தம் அறுதியிடுவது ஸ்மிருதி விசுவாச புராணத்தாலே என்ன, அந்த பிராபிய அதாவது அடையத்தக்க விஷயம் என்ன, அதை அடைவதற்கான வழி என்ன, அதை அடைவதற்கான தடைகள் என்ன என்பதை முப்பதே பாசுரங்களில், இன்னும் கேட்டா முதல் பாசுரத்திலையும் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்திலையும் ரொம்ப ஸ்பஷ்டமா தெரிவித்தருள்கிறார் ஆண்டாள். அதுல ஆறாயிரப்படியிலே சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனாரின் vyakyanam கொண்டு சற்றே அனுபவித்து வந்தோம். வியாக்கியான சக்கரவர்த்தி சுவாமி பெரியவாச்சன் பிள்ளையின் வியாக்கியானத்தை அடியொத்தி திருப்பாவ அவதாரிகை அப்படியே ஏற்றுக்கொண்டு ஆங்காங்கே வியாக்கியான சக்கரவர்த்தி காட்டும் அர்த்த விசேஷங்களை அங்கீகரித்து அதையே அப்புறம் அதுலேருந்தே பில்டப் பண்ணிட்டே போறார். அதை வளர்த்து கொண்டு எப்படின்னா, அவர் ஒரு பிரமாணம் காட்டினா இவர் ஸ்ரீராமாயணத்துலேருந்து ரெண்டு பிரமாணம், ஸ்ரீரங்கரஸ்தாஸ்தவம், ஸ்தோத்திர ரத்னம் மற்றும் அருளிச்செயல்லேருந்து பல பிரமாணங்கள் கொட்டுகிறார். அதான் அருளிச்செயல்லேருந்து பிரமாணம் காட்டும் போது அந்த கட்டத்துக்கு ரொம்ப தக்கவாறு மிக பொருத்தமாக, நம்ம எவ்வளவு வாட்டி சேவிச்சிருப்போம், மிக பொருத்தமாக அதை உதாகரிக்கிறார் சுவாமி நாயனார். ரெண்டாவது, ஆங்காங்கே சங்கதி சொல்லும் அழகு, சம்பிரதாய தாத்பரியத்தை வார்ஷிக்கிறார். உதாரணமா உந்து மத கழித்த ஆரம்பத்துல புருஷகார புருஷகாரத்தின் மேன்மையை சொல்லி, அது மட்டும் இல்லாம புருஷகாரம் பிராட்டின்ட்டு தானே பண்ணோம், இங்க நப்பெண்ணை பிராட்டின்ட்டு பண்றாலே அதன் தாத்பரியம் என்ன என்று அதெல்லாம் விளக்குகிறார். அதற்கு மேலே பல உதாரணங்கள். பிஷக்கின் வாசலிலே நோயை தீர்த்துக் கொள்வான் விஷயத்தை சொல்லுமா போலேன்னு கறவைகள் எல்லாம் தெரிவிக்கிறார். அது மாதிரி நம்ம தோஷங்களை தெரிவித்துக் கொண்டு எம்பெருமான ஆசிரியக்கணும்னு சொல்லும் போது இந்த மாதிரி அன்றாட உதாரணங்கள், அன்றாட நடக்கும் நிகழ்ச்சியில வைத்துக் கொண்டு உதாரணம், இதெல்லாம் சுவாமி நம்பிள்ளையின் சைலி. அதற்கு மேல ஆங்காங்கே தொகுத்து வழக்கும் அழகு, இதுதான் முதல் பாசுரத்திலேயே நம்முடைய கோவில் தேவராஜ சுவாமி நமக்கெல்லாம் எடுத்து உரைத்தார். அதற்கு மேலே ஒரு ஸ்லோகமோ இல்லை ஒரு ஸ்ரீராமாயண கட்டத்தையோ எடுத்தால் அதை அங்கேயே விளக்குவது. அதனால்தான் பல பிரமாணங்களால் நம்மால் ஆங்காங்கேயே புரிந்து கொள்ள முடிகிறது, ஏதுவாக அமைகிறது. இன்னும் பல விஷயங்கள் எப்படி இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ளும்படி அடியேன் போல மந்தமதிகளும் ஏதோ ஓரளவுக்கு அறிந்து கொள்ளலாம்படி ஸ்ரீ ஊவே கோமடம் சம்பத்குமாராச்சாரியார் அவர் பக்தி வாசிச்சு காலட்சேபமா அருளி செய்தது இந்த சமுதாயத்துக்கு நமக்கும் பேரபாரம் ஸ்ரீ வைஷ்ணவ உலகத்துக்கு. அதனால அவர் திருவடியில் கை தலையெல்லாம் கைமாறன் என்று தெரிவித்து இந்த முதல் பாசுரத்துல எப்படி ஒரு விஷயத்தை தொகுத்து தொகுத்து வழங்கினாரோ, இங்க முப்பதும் தப்பாமே என்ற இடம், அத மூணாயிரம் படியில இதில் ஒரு பாட்டும் நழுவாமே, விலையில்லாத ரத்தங்களால் செய்த ஏக ஏகாவதியில் ஒரு ரத்தம் குறைந்தாலும் நெடும்பாடாய் இருக்குமிரேன்னு இது மூணாயிரம் படியிலே இருக்கு. முப்பதும் தப்பாலும் முப்பது பாட்டுல ஒண்ணு கூட குறையாம என்ன ஒன்னொன்னு ரத்னம், ஒரு ரத்னம் குறைந்தாலும் மதிப்பு போயிடும். ஆனா அத்தோடு நிறுத்தாமல் ஒரு ஒரு பாசுரம் கொண்டு இது எப்படி ரத்னமாகும், ஏன் இதை தப்பு தப்பாமல் சேவிக்க அனுபவிக்க வேண்டிய அவசியம் என்பதை தொகுத்து வழங்குகிறார் சுவாமி நாயனார். இந்த சைலியா ரொம்ப அற்புதம். சுவாமி நம்பிள்ளை கிட்டத்தட்ட ரெண்டாம் பத்து கடைசி வரைக்கும் ஒரு ஒரு திருவாய்மொழி கடைசி பாசுரத்திலையும் அந்த திருவாய்மொழி முதல் பாசுரத்திலிருந்து பத்தாம் பாசுரத்தில் ஆழ்வார் திருவுள்ள கருத்தை வரிசையா அடிக்கின்றே போவார். அந்த ரீதியில இங்க முதல் பாசுரத்திலிருந்து முப்பது பாசுரம் வரை சுவாமி நாயனார் நமக்காக கொடுக்கும் கொடுக்கும் அழகுன்னு சொல்லலாம், இல்ல கொடுக்கும் அந்த சீரிய அர்த்த விசேஷம் சொல்லலாம். இதுவே ஒரு பெரிய ரத்னம். இந்த ரத்தத்தை நழுவ விடக்கூடாதுன்னா இதை அடியேன் விண்ணப்பிக்கிறேன். அப்படியே ஒரு பாட்டு குறையிலும் பேரிழவாயிருக்கும். பகவத் ஆபிமுக்கியம் பிறக்கிற கால வைலட்சிணம். அதாவது எம்பெருமானை இத்தனை நாள் நம்ம எம்பெருமான பல ஜென்மங்கள் ஏதோ விஷயத்தை இழிந்து கொண்டிருந்தோம். இப்ப எம்பெருமான் மீது பிராவண்யம் வராட்டாலும் துவேஷம் இல்லாம இருக்கு.
அந்த அப்பேற்பட்ட அந்த காலம் ரொம்ப உகந்த காலம். அந்த காலத்து என்ன, பகவத் சம்பந்தம் ஏற்படும் காலம் ரொம்ப ஸ்லாகியமானது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்னு முதல் பாசுரத்திலே காலத்தை கொண்டாடுகிறாள். ஏன்னா பகவத் விஷயத்தை ஏற்படும் காலம் ரொம்ப மிகவும் ஸ்லாகியமானது என்பதை பகவத் ஆபிமுக்கியம் பிறக்கிற கால வைலட்சியம் அறியாதிருத்தல், தியாஜ்யோபாதயங்களை நழுவனித்தல், அதாவது செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னோதோம் என்ன வையத்து வாழ்வீர்கள்ன்ற பாசுரத்துல செய்யக்கூடாது செய்வதும் செய்யறதை செய்யாமல் விடுவதும் என்பதெல்லாம், அதாவது இதை செய்யணும் செய்யக்கூடாது நோன்புக்கு ஒரு வரையறை நோக்குகிறார்கள். இதுக்கு அடிப்படை கோட்பாடு சாஸ்திரம்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பின்னாடி மேலையார் செய்வர்கள் வேண்டுமென கேட்டியல் என்று நம் ஆச்சாரியர்கள் பெரியோர்கள் அவர்கள் திருவுள்ளத்தை அவர்கள் காம்பீரியமான மனசை அனுசந்தித்தே இதை அனுஷ்டிக்கிறார்கள் நம்ம ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பார்க்கிறோம். இது ரெண்டாவது பாசுரம். மூன்றாவது பாசுரம் பரஸ்மிருதி பரஸ்மிருதியை ஏக பிரயோஜனம் எண்ணியிலே ஒழிதல். அதாவது தங்களுக்கு அனுமதி கொடுத்த அந்த இடையர்களுக்கு ஒரு வருஷிக்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும். இன்னைக்கும் நம்ம ஒரு மங்களாசாசனம் பண்ணோம்னா பெரியவாள்லாம் நீங்காத செல்வம் நிறைந்துன்னு மனதார பொலிக பொலிக பொலிகன்னு வாழ்த்துவது நாம் பார்க்கிறோம். அப்பேற்பட்ட நீங்காத செல்வம் நிறைய வேண்டும் என்று அந்த லோகக்ஷேமாட்சமாக ஆண்டாள் நாச்சியார் பாதிப்பது இங்கு ரொம்ப உகப்பான மூன்றாம் பாசுரத்தின் விஷயம். நான்காம் பாசுரத்திலே தேவதைகளை நெகிக்கும்படியான ஞானிகள் வைபவம் அறியாதொழிதல். அதாவது பர்ஜன்ய தேவதை, அதாவது மூன்றாம் பாசுரத்திலே நீங்காத செல்வம் நிறைய வேணும், அதுக்கு மழை பொழிய வேண்டும். அந்த பர்ஜின் மழைக்கான தேவதை பர்ஜன்ய தேவதை உங்களுக்கு நான் எப்படி கிஞ்சரிக்க வேண்டும் என்று இவர்களிடம் வந்து கேட்க இவர்களும் சீட்டெழுதி கொடுக்கிறார்கள் பார்க்கிறோம். அதாவது எழுதிய நியமிச்சே கொடுத்துடுற ஆர்டர் மாதிரி போட்டு சார்கமுகத்த சரமாய் போல் வாழ உலகினில் பெய்திராய் என்ன ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பொழிய வேண்டும், லோகம்லாம் வாழும்படி பொழியணும் என்று சார்கமைத்த சரமழை போல் விடாமல் பொழியணும், ஆனா உலகத்துக்கு சேமமா இருக்கணும் என்று நியமிக்கிறார்கள். இங்கே ரொம்ப அற்புதமான கருத்து நாயனார் ஆரம்பத்தில் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த பர்ஜன்ய தேவதை நம்ம வந்து ஆசிரியத்து நியமனம் பெற்று போகிறார்களே, இவர்கள் நமக்கு பரதந்திரப்பட்டவர்களா என்ற ஒரு சங்கையை ஆழ்வான் ஐதீகம் வாயிலாக மூதலித்து பேசுகிறார்னு பார்க்கிறோம். அதாவது யமபட்டர்கள் திறம்பேன்மின் கண்டீர் திருவடி தென்னாமம் நான்முகன் திருவந்தாதி பாசுரம் கொண்டு யமபடவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களை கண்டால் கொஞ்சம் பயபக்தியோடு ஒதுங்கி ஆசிரியத்து செல்வார்கள்னு பார்க்கிறோம். அதெல்லாம் கொண்டு அந்த பர்ஜன்ய தேவதைகள் மற்ற தேவதைகள்லாம் ஸ்ரீ வைஷ்ணவர்களிடம் பரதந்திரப்பட்டவர்கள் என்று அப்படிப்பட்ட ஞானிகள் வைபவம். கூரத்தாழ்வானே ஞானிதானே, மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமக்குறும்பாம் கூரத்தாழ்வான் என்று தெரிவிப்பார் போல் வான் கடந்த கீர்த்தி வள்ளல் என்று பார்க்கிறோம். அப்படி நியமிக்கும்படியான அந்த ஏத்தத்தை அறிதல் இந்த நாலாம் பாசுரம். செய்யாதொழிய ஒண்ணாது பகவத் விஷயில் முதலீடு இட்டார். அதாவது ஆசிரியன காலத்திலே ஷீனபாரம் ஏத்தேறுதல், அதாவது ஸ்ரேயானி ஸ்ரேயாம்சி பகுவிக்யானி என்ன நமக்கு விரோதி இருக்கே, இவ்வளவு பாவங்கள் இருக்கே, இந்த நோன்பு நோற்பது நல்லபடியா முடியுமா என்று உடை ஒரு இடைச்சி அந்த ஒரு சங்கையை எழுப்ப உடனே நம்ம எம்பெருமா பாலே மருந்தாமா போலே எம்பெருமான் விஷயத்தில் இழிந்தால் தன்னுடைய கட்டங்கள் போகும், போய பழியும் புகுதலும் தீனில் தூசாகும் செப்பு என அந்த அஞ்சாம் பாசுர விஷயத்தை அடியுறுத்தினான். இதுல எத்த விடுறது? ஆசிரியன காலத்தில் ஷீன ஷீனபாபாராம் ஏத்தமறிதல் செய்யாதொழிய உண்ணாது பகவத் விஷயத்தில் முதலியிட்டாரே. அதாவது புதிதாக ஒரு பெண் பிள்ளை பகவத் விஷயத்தில் இழிந்திருக்கிறாள். அதான் பிள்ளாள் எழுந்திராய் என்று புள்ளும் சில பேருக்கான ஆறாம் பாசுரத்திலையும், அதாவது இந்த ஆறாம் பாசுரத்திலிருந்து பதினைந்தாம் பாசுரம் ஈராக பஞ்ச லட்சம் கோடி பெண்களை எழுப்புவது. அதான் ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி இயல்புடையவர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர் தான் எல்லாரும். அந்த ரீதியாக புதிதாக சம்பிரதாயத்தில் ஈடுபட்ட ஒருத்தி அவகாயத்தை சிறிது கொலைய கொலைய நிற்பாரோடு கீசகீசன், அதாவது ஸ்லாகியராய் ஸ்லாக்கியனாய் இருப்பாள் ஒருத்தின்னு பேய்பெண்ணே என்றும், அதுக்கு மேல ஸ்லாகா பிரதானையாய் இருப்பாள் ஒருத்தின்னு அதுக்கு அடுத்த பாசுரத்துல போது கலமுடைய பாவாய் என்பதை கொண்டு அப்பேற்பட்ட ஒருத்தி தியாஜரித்தை அல்பஸ்பர்சம் நடையாடுவாரோடு நடத்து சுற்றும் விளக்கரிய என்று அந்த பாசுரத்தில அல்பஸ்பர்சம் நடையாடுவாரோடு என்று உன்மால்தான் ஓயோ அன்னிச்சோடு அனந்தலோ என்றதை கொண்டு இந்த பாசுர வியாக்கியானத்தின் சங்கிரகத்தை அருளி செய்கிறார்.
அது அனுபவமே நிரந்தரமாக நடப்பாரோடு பார்த்தோம். நோத்தச்சுவர் கம்புகின் அம்மனாயின எந்த நோன்பையும் நோக்காமல் பகவத் அனுபவத்தையே அவள் நோக்கிறாள் அந்த பெண் பிள்ளாய். அவள் நோத்தச்சுவர் கம்புகின் அம்மனாய் என்று வெடிக்கிறார்கள். அதுக்கு மேல பாகவத பாகவத குலத்திலே அன்வைத்தாரோடு, அதாவது புற்றவர்கள் புனமையிலே போதராய் கற்றுக்கரவை கணங்கள் பலகிறது என்ற அந்த பாசுரத்தை கொண்டு அப்பேற்பட்ட நல்ல குலம். அதுக்கு மேல கைங்கரிய நிஷ்டரோடு சம்பந்தமுடையாரோடு நற்செல்வன் தங்கா என்று வர்ணாசிரம தர்மத்தை மறந்தாலும் பகவத் கைங்கரியத்திலே ஒழிவில் காலமெல்லாம் உடனாயம் என்று வடிவிலா அடிமை செய்ய செய்யும் ஒரு கோப கோபனுடைய திருத்தங்கையார் நற்செல்வன் தங்காய் என்று விழிக்கிறார். அதனால என்ன தெரிகிறது? பதினோராம் பாசுரத்துல நல்ல வர்ணாசிரம தர்மத்தை செய்வதாயிருந்தாலும், இல்ல பன்னெண்டாம் பாசுரத்துல வர்ணாசிரமத்தை மறந்தாலும், மறக்கல அது விட்டு போனாலும் பகவத் கைங்கரியத்தில் இணைந்தால் இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஏன்னா பேரு கொடுப்பவன் எம்பெருமான்னு தெரிகிறது. அதனால கர்மம் கைங்கரியத்திலே புகும் என்பதெல்லாம் நிலைநாட்டுகிறார் இங்கே சுவாமி நாயனார். அதற்கு மேலே புள்ளின்வாய் கீண்டானே பொல்லாரக்கனை பிள்ளாள் இந்திராபேவனன் சென்று கள்ளத்தடம் கலக்கழி என்ற சுரூபத்தை நாணத்தை உணர்ந்த பிராட்டி, அதனால நிர்பயன் நிர்வியாபாரமாய், அதாவது பேற்றுக்கு துறைக்கும் பேரு தப்பாமல்னு மார்பில் கை வைத்திருந்த ஒரு பிராட்டி, அவளை எழுப்பும் பாசனம் அது. அதுக்கு மேல பக்தியாலே கலங்கி நிற்பார்கள் நாயகப்பெண், அதாவது வாய் பேசும் நங்கா என்று பூர்ணையான ஒருத்தி பக்தியாலே கலங்கி நடப்பாரோடு என்று அதை தெரிவிக்கிறாள். பாகவத பாரதந்திரியம், அதாவது எல்லை இளங்கிளியால உனக்கென்ன வேறுடைய என்று நீ என்ன தனியா போகத்தை அனுபவிக்க பார்க்கிறியான்னு உடனே அவள் ஐயோ சடக்கென நானேதான் ஆயிடுக என்று அடியார்களுக்கு பாரதந்திரியத்தை வெளியிடுகிறாள் இந்த பதினஞ்சாம் பாசுரத்தில் எல்லை இளங்கிளியான பிராட்டி. இப்படி ஆறாம் பாசுரத்திலிருந்து பதினைந்தாம் பாசுரம் வரைக்கும் ஓரொரு பெண் பிள்ளையை கொஞ்ச லட்சம் கொடிக்கு உப உபலட்சணமாக ஒரு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிறார் சுவாமி நாயனார் தன்னுடைய ஆறாயிரப்படியிலே. பகவத் பகவத் சன்னதி செல்லும் கிரமம் அறிய வேணும் என்று ஒரு ஆச்சாரியன் முகேன கோயில் காப்பானே வாசல் காப்பானே நந்தகோபன் மருமகளை நம்பி மூத்த பிரானையும் நந்தகோபாலா எழுந்திராய் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே கொலவிளக்கே யசோதா அறிவுராய் என்று உப்பியும் நீயும் உறங்கேரோ என்று பதினாறாம் பாசுரம் என்ன, பதினேழாம் பாசுரம் என்ன, அதுல பகவத் சந்நிதியில் செல்லும் கிரமத்தை அறிய வேண்டும் என்றும், அதுக்கு மேல புருஷகாரத்தினுடைய ஸ்வரூப சுபாவங்கள் காரியம் அறிய வேண்டும் என்று உந்து மதகளித்தன் என்ன, குத்து விளக்கென்ன, முப்பத்து மூவர் என்ன, பதினெட்டு பத்தொன்பது இருபதாம் பாசுரத்துல புருஷகாரத்தின் ஸ்வரூபம் என்ன, சுவாவம் என்ன, அதனுடைய விஷயம் என்ன, காரியம் என்ன, அதெல்லாம் அறிய வேண்டும் என்று அதெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் இந்த பெரிய ரகசியத்தை அறி வெளியிடுகிறார். பகவத்குண வித்தராக வேண்டும் என்று ஏத்த குணங்களிலே நப்பின்னை பிராட்டி நானும் உங்களோடு ஒருத்தி, உங்களோடு எம்பெருமானை நானும் மங்களாசாசனம் பண்ணுகிறேன்னு இவர்களோடு சேர்ந்து எம்பெருமானை பாடுவது என்பதை தெரிவிக்க, அதுக்கு மேல கடாட்ச கடாட்சகதராம்படி பக்தினாவாக வேணும். அதான் அங்கன்மானார்த்தரசர் அபிமான பங்கமாயிருந்து அபிமானம்னா அகங்காரம் அகங்காரங்கள் தொலைந்து எங்கள் மேல் சாவிழிந்து எம்பெருமானுடைய கடாட்சம் சமணி விதுர ரிஷிபத்னி நெடுநோக்கு கொள்ளும் பார்வை சாவவிழிய பண்ணுமிரே என்று இதே சுவாமி நாயனார் ஆச்சாரியத்தில் தெரிவிப்பதை இங்கு பார்க்க நம்ம நம்ம ஏற்கனவே ஆரம்பிச்சோம். ஆபிமுக்கிய பிரார்த்தனம் பண்ண வேணும், அதாவது யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள வேணும் என்று எம்பெருமாண்ட பிரார்த்தனம் பண்ணுகிறார். அதுக்கு மேல அடிபோத்தி செல்லங்க திரள் போத்தி பொன்னச்சகடம் உதைத்தாய் புகழ போத்தி கண்ணு குணையாய் எரித்தாய் கடல் போத்தி நாலடி நடக்க வைத்தவுடன் இந்த வடிவினையில்லா வளர்மகள் மத்தை நிலமகள் பிடிக்கும் மெல்லடியை அப்பேற்பட்ட மென்மையான அடி காடும் மேடும் நடந்ததே லோகத்தெல்லாம் அளந்ததே என்று அன்னைக்கு மங்களாசாசனம் பண்ணுவதற்கு யாரும் இல்லை, நாங்கள் இன்று மங்களாசாசனம் பண்ணுகின்ற பெரியாழ்வார் பெண் வழியே வந்தவராதலால் எம்பெருமானுக்கா வயிறு பிடித்த மங்களாசாசனம் பண்ணுகிறார்கள். அதான் சொல்றா மங்களாசாசனம் பரதாக வேணும். இது இருபத்தி நாலாம் பாசுரம். அர்த்தித்து அர்த்தித்வம் தோற்ற பல்காட்ட வேணும் என்ன, அதாவது உன்னை அர்த்தித்து வந்தோம் என்று தாங்கள் வேண்டியதை அங்கே வெளியிடுகிறார்கள். முமுட்சு ஆகிய அபேட்சிதம், அதாவது முமுட்சு தசையிலே அபேட்சிதம்னு மாலே மணிவண்ணா மேலையார் சேவனர்கள் வேண்டுவரை கேட்டேன்னு உபகரணங்கள்லாம் தெரிவிக்கிறா. அதுக்கு மேல முக்த தசையிலே போகம், அதாவது கூடார வெல்லும் சீர் கோவிந்தா, சூடகமே தோல்விடையே தோடே சேப்பூவே பாடகமே மூட நெய் பெய்து முழங்க வழிவார என்பதெல்லாம் அந்த போகத்தெல்லாம் தெரிவிச்சு, இவத்தில் வாஞ்சை நடக்க வேணும். அதுக்கு தங்கள் உபாயாந்திர சூன்யத்தை தான் பார்த்தோம். கரவுகள் பெஞ்சன்னிலே கரவுகள் பெஞ்சன்னு காலம் சேர்ந்துன்பம் அறிவொன்னும் இல்லாத வாய்க்குலத்து என்று நோத்த நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆயிரம் உன்னை விட்டென்னும் என்ன பக்தியோகம் இல்லை கர்மயோகம் இல்லை ஞானம் இல்லை, அதனால எங்க கை முதல் இல்லை ஆக்கிஞ்சன்யம் அனன்ய கதித்துவத்தை தெரிவித்து, இருந்தாலும் எம்பெருமானை ஆசிரியக்கும் போது தங்களுடைய தோஷத்தையும் எம்பெருமானுடைய குணபூர்த்தியும் ஞான சக்தியையும் தங்கள் கைமுதல் இல்லாமையும் இதெல்லாம் தெரிவித்து அவனிடம் அந்த வேண்டியதை பாரிக்கிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள். அதாவது உபாய சூன்யத்தை, எம்பெருமான் தான் உபாயம், கிருஷ்ணம் ஜென்மம் சனாத்தனம் புண்ணியம் யாமுடையம் என்பதை, அதாவது நாராயணனே நமக்கே என்று அந்த நாராயணனே தான் உபாயம் என்பதை கலவைகள் பின் சென்று என்ற இருபத்தெட்டாம் பாசுரத்தை ஸ்பஷ்டமாக விளக்க அருள்கிறார். அதுக்கு மேல நித்திய கைங்கரியத்தில் நித்யாபேட்சை நடக்க வேண்டும். ஸ்ரீமதே நாராயணாய நமகன்ற துவயத்திலே உத்தரவாக்கியத்திலே கைங்கரியம் அப்போ நடந்துட்டே இருக்கணும், அது பிரார்த்தித்துட்டே இருக்க வேணும் என்று மும்மூற்றுப்படியிலே பரம காருணிகரான சுவாமி புள்ளலாச்சாரியார், அதாவது இவருடைய திருத்தமையனார், அவர் தெரிவித்த விஷயத்தை இந்த உனக்கே நாமா செய்வோம் அத்தனை காமங்கள் மாத்து என்று சித்து ஏழாய் பிறவைக்கும் உனக்கே நாமா செய்வோம் என்று நித்திய கைங்கரியத்தை, அதான் பறை பறை என்று தெரிவித்து வந்த இந்த உபேயத்தை பரம புருஷார்த்தத்தை இருபத்தி ஒன்பதாம் பாசுரத்திலே வெளியிடுகிறார்கள். முப்பதாம் பாசுரத்துல இத்தசை விளைந்தார் பாசுரமே போகமாக வேணும். ஆகையால் அதாவது திங்கள் திருமுகத்து செழியா தெரிந்த அங்கப்பற கொண்ட வார்த்தை எங்கும் திருவருள் பெற்று இன்பொருவர் என்று ஒரு மங்களமாக தலை கட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அது போகமாக நித்திய போகமாக அமையும் என்பதை என்பதை பற்ற அதனால ஆகையாலே இம்முப்பது பாட்டிலும் நழுவ விடாத ஒரு பாட்டில்லை. அதான் அதனால இந்த முப்பது பாட்டை எதை நழுவ விடுறது? முதல்ல காலத்தை கொண்டாடினா இந்த நோன்புக்கு செய்ய வேண்டியவை செய்யவிடாது விடணுன்றத சொன்னா, அதுக்கு மேல லோக சம்ராஷ்டிரமாக நீங்காத செல்வம் நிறைய வேணும்னு கேட்டா, அது மாதிரி மற்ற தேவதைகள் ஸ்ரீ வைஷ்ணவர்களிடம் பரதந்திரத்தோடு நடந்து கொள்ளும் விஷயத்தை தெரிவித்தார்கள். இதெல்லாம் எப்படி விடுறது? ஒரு பாசுரத்தையும் விட முடியாது என்று ஒரு ஒரு பாசுரத்தின் சாரார்த்த விஷயத்தை ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்குகிறார் சுவாமி நாயனார்.
அதாவது இந்த ஆறாயிரப்படி vyakyanam மிக விஸ்திரமானது, ரொம்ப அபூர்வமும் கூட. ஏன் அபூர்வம்னா, இதை பங்கி வாசித்து பொதுவாகவே ஒரு பகவத் விஷயம் மாதிரி Thiruppavai பங்கி வாசித்து சொல்லும் சொல்வது ரொம்ப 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 பார்க்கறது இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு பாசுரம்னு ஒரு கிரமம் வச்சுட்டு இருக்கா, அதுல அவ்வளோ சமயம் கிட்டாது. ஆகையினால அந்த சாரார்த்தத்தை vyakyanam கொண்டு பெரியோர்கள் நம்ம ஆச்சாரியர்கள்லாம் இன்னளவும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். அப்படின்ற காலத்திலே ஒரு பல மாதங்கள் எடுத்துக்கொண்டு நம்மளுக்கும் புரிந்துக்கணும் என்று இந்த ஆறாயிரம் படி பல ஆராய்ச்சி பண்ணி அவரும் பல நோட்ஸ்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் ஒண்ணு விடாமல் நமக்கும் புரியும்படி எளிய நடையிலே ரொம்ப விஸ்தரமாக நமக்காக காலட்சேபம் செய்துள்ளார் சுவாமி கோமடம் ஊவே கோமடம் சம்பத்குமாராச்சார சுவாமி. அவருடைய தொண்ணூறாவது திருநட்சத்தை உத்தேசித்து ஸ்ரீ ஊவே கோவில் தேவராஜன் சுவாமியும் அடியேனும் இதை அதை மனசுல வச்சு, ஏன்னா அவருக்கு இந்த கோமடம் சுவாமி ஆறாயிரம் படி மட்டுமல்ல, ஆச்சாரதியம்னாலே ரொம்ப உருகி போய் அது அருளிச்செயல் ரகசியம் என்ன, இப்ப கூட அந்த அருளிச்செயல் ரகசியம் தான் அவரோட தொண்ணூறாவது திருநட்சத்திரத்துக்காக பதித்த ஒரு ஸ்ரீகோசம்னு பார்க்கிறோம். அதுல இருந்தே தெரியும் அவருடைய சுவாமி நாயனாரிடம் அவருக்கு எவ்வளவு பிராவண்யம் என்பதை. அதனால அந்த விஷய அதுக்காக இதை எடுத்துக்கொண்டு ஏதோ யதாமதி யதாசக்தி அடியேன் விண்ணப்பித்தேன். அவருடைய அடியேனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீ ஸ்ரீமத் இத்தியாதி பரமஹம்ச இத்தியாதி வானமாமலை ஜியர் சுவாமி என்ன ஞானாச்சாரியன்களான ஸ்ரீ வாக்கமுருதர்ஷி ஸ்ரீ ஊவே வரதாச்சாரியார் சுவாமி என்ன, புத்தூர் ஸ்ரீ ஊவே கிருஷ்ணசுவாமி ஐயங்கார் சுவாமி என்ன, அதுக்கு மேல கலையிலங்கு மொழியாளர் ஸ்ரீ மதுரை அரங்கராஜ சுவாமி என்ன, அதற்கு மேலே கோவில் வித்வான் ஸ்ரீ ஸ்ரீரங்கம் நரசிம்மாச்சாரி என்ன, இதற்கு மேலே சிகரம் வைத்தார் போல் கோமணம் சுவாமியே சுவாமியிடம் அடியேன் இதே Thiruppavai பல முறை கேட்கும் பாக்கியம் பெற்றேன். யதா யதாமதி யதாசக்தி விண்ணப்பித்தேன். இதில் பிழையிருப்பாது சமித்தருளுமாறு பிரார்த்தித்து அடியேன் அமைகிறேன். சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம்.